அனைவருக்கும் இனிய வணக்கம். நீண்ட தூரம் ஒளிபரப்பப்படும் வால்வுகள் உள்ள வானொலியை கண்டுபிடித்த நோபல் பரிசு பெற்ற வானொலியின் தந்தை குலின்மோ மார்கோனி பிறந்த தினம் இன்று. ஆகாசவாணி செய்திகள் வாசிப்பது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மற்றும் தொண்ணூறுகளில் வானொலிகளில் இந்த வார்த்தையை கேட்டு மயங்காத ஆட்களே இருக்க முடியாது. தற்போது நீண்ட தூரம் ஒளிபரப்பு செய்யப்படும் வானொலியின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் மார்கோனி ஆவார். குலின்மோ மார்கோனி ஏப்ரல் இருபத்தைந்து ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி நாலில் இத்தாலிய நாட்டில் பொலலானா நகரில் பிறந்தார். தந்தை கைசப் மார்கோனி, தாயார் ஆனி ஜேம்சன், அயர்லாந்தை சேர்ந்தவர். இவருடைய தந்தை ஓர் இத்தாலிய பெருமகன். எனவே மார்கோனி இளமையிலே வசதியான வாழ்க்கையை பெற்றார். பொலாக்னோ, புளோரனஸ், லெகனர்ஸ் முதலிய ஊர்களில் தனிப்பட்ட முறையில் இவருடைய ஆரம்ப கல்வி அமைந்தது. இளமை பருவத்தில் இவருக்கு படிப்பில் ஆர்வம் மிகுதி. வீட்டிலே இருந்த நூல் நிலையத்தில் இருந்த அறிவியல் நூல்களை படித்து அறிந்தார். வளர்ந்த பிறகும் பல்கலைக்கழக கல்வி எதையும் பயிலவில்லை. இவருக்கு வீட்டிலே ஆசிரியர்கள் வந்து கல்வி கற்பித்தார்கள். இயற்பியலில் குறிப்பாக மின்சார இயலில் இவருக்கு அதிக நாட்டம் ஏற்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் மார்கோனி ஒபிரெயின் என்பவரை மணந்தார். இவ்விணையருக்கு மூன்று மகள்களும் ஒரு மகனும் பிறந்தனர். சில ஆண்டுகளுக்கு பின் இருவரும் திருமண முறிவு பெற்று பிரிந்தனார்கள். மார்கோனி காலத்தில் மின்சார அலைகள், மின்காந்த அலைகள் பற்றிய கருத்தை சேம்ஸ் கிளார்க் மாக்ஸ்வெல் என்ற அறிஞர் வெளியிட்டார். அவற்றை பற்றி மேலும் ஆராய்ந்து ஹென்ரிஸ் ருடால்ஃப் ஹெர்ட்ஸ் என்ற அறிஞர் ஆய்வுகளின் மூலம் அவற்றை உறுதிப்படுத்தினார். மின்காந்த அலைகளின் கொள்கையானது ஜேம்ஸ் கிளார்க் மாக்ஸ்வெல் மற்றும் மைக்கேல் ஃபாரடே ஆகியோரின் ஆராய்ச்சிகளின் மூலம் முன்பே பெறப்பட்டிருந்தன. மின்காந்த அலைகளை அலைபரப்ப முடியும், மேலும் அவை வெளி மூலம் நேர்கோடுகளில் பயணிக்கின்றன என்பதையும் அவற்றை சோதனை கருவிகள் மூலமாக பெற முடியும் என்பதையும் ஹெர்ட்ஸ் சோதனை மூலம் நிரூபித்தார். சோதனைகள் ஹெர்ட்ஸ் அவர்களால் பின்தொடர முடியவில்லை. இங்கிலாந்தில் ஆலிவர் ஜார்ஜ் என்பவரும் இந்த ஆய்வில் ஈடுபட்டிருந்தார். அவர் இதற்கான காப்புரிமையை பெற்றிருந்தார். ஆனால் அவ்வுரிமையை மார்கோனிக்கு விற்றுவிட்டார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் இந்திய இயற்பியலாளர் ஜெகதீஷ் சந்திர போஸ் கொல்கத்தாவில் மின்சார அலைகளை கொண்டு வானொலி பரப்பும் முறையை செய்து காட்டினார். ஜெகதீஷ் சந்திர போஸ் இக்காலகட்டத்தில் முந்தைய கம்ப்யூட்டர் தகவல் கண்டறியும் சாதனத்தை உருவாக்கினார். மேலும் அவர் மில்லிமீட்டர் நீளமுள்ள மின்காந்த அலைகளை பற்றிய அறிவை அதிகரிக்க உதவினார். ஆனால் அவற்றுக்கான காப்புரிமையை பெறாததோடு அந்த ஆய்வை அவர் தொடரவில்லை. இந்த செய்தியை இங்கிலாந்திலிருந்து வெளிவரும் டெய்லி குரோனிக்கல் என்ற ஆங்கில நாதில் நாளிதழ் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் செய்தியாக வெளியிட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி மூணில் நிக்கோலஸ் டெஸ்லா என்ற அறிவியல் அறிஞர் வானொலி பற்றிய தன்னுடைய கண்டுபிடிப்பை உறுதி செய்து காப்புரிமை பெற்றார். டெஸ்லாவின் கம்பி சுருளை வைத்துதான் மார்கோனி ஆய்வுகளை செய்தார் என்ற குற்றச்சாட்டும் எழுந்தது. அவர் என்னுடைய பதினேழு காப்புரிமை கருவிகளை பயன்படுத்தி தான் தன்னுடைய ஆய்வுகள் ஆய்வுகளை செய்தார் என்று டெஸ்லாவால் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு முதன் முதல் வானொலியை கண்டுபிடித்தவர் டெஸ்லா என்ற தீர்ப்பும் வழங்கப்பட்டது. ஆனால் மார்கோனி அதற்கு மேல்முறையீடு செய்து பல ஆண்டுகள் கழித்து மார்கோனிக்கு ஏற்புடையதான தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் ஹெட்ஸின் மறைவுக்கு பிறகு பொலோக்னோ பல்கலைக்கழக இயற்பியல் பேராசிரியர் அகஸ்டோ ரைட் என்பவர் ஹெட்ஸினுடைய ஆய்வு குறிப்புகளை கொண்டு மேலும் ஆய்வுகளில் ஈடுபட்டார். அப்போது அவருடன் சேர்ந்து அவருக்கு துணையாக மார்கோனியும் அதில் ஈடுபட்டார். பிந்தைய கண்டுபிடிப்பாளர்களால் கம்பியற்ற தகவல் தொடர்பு மற்றும் தொலைநிலை கட்டுப்பாட்டு தொழில்நுட்பங்களில் நடைமுறை பயன்பாடுகள் செயலாக்கப்பட்டன. மார்கோனி தன் இல்லத்திலும் தனியே ஆய்வுகள் செய்து வந்தார். எப்பொருளின் மூலமாக வேண்டுமானாலும் மின்காந்த அலைகள் பாயும் என்ற கருத்தை தன் ஆய்வின் மூலம் வெளிப்படுத்தினார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி நாலில் மின் அலைகள் மூலமாக சைகைகளை அனுப்பி காட்டினார். வானொலி அலைகளை கொண்டு கம்பியில்லா தந்தி முறையை உருவாக்குவதில் ஈடுபட்டார். இந்த முறையை இவருக்கு முன்பே ஐம்பது ஆண்டுகளாக பலரும் முயற்சி செய்து வந்தாலும் அதற்கான முடிவுகள் எட்டப்படவில்லை. ஆனால் மார்கோனி அதற்கான ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஐந்தாம் ஆண்டு ஏறத்தாழ ஒன்றரை கிலோமீட்டர் அளவுக்கு செய்திகளை அனுப்பக்கூடிய திசை திருப்பும் மின்கம்பம் டைரக்ஷனல் ஆண்டனா என்ற கருவி மூலம் தொடர்பு ஏற்படுத்துவதில் வெற்றி பெற்றார். இந்த அரிய முயற்சியில் இத்தாலி அரசாங்கம் எவ்வித அக்கறையும் செலுத்தவில்லை. எனவே லண்டன் சென்ற மார்கோனி அங்கு தன்னுடைய ஆய்வினை பற்றிய செய்திகளை விளக்கினார். ஆங்கில அஞ்சல் நிலையத்தின் முதன்மை பொறியாளர் வில்லியம் பிரிஸ் என்பவர் இவருடைய ஆய்வுகளில் ஆர்வம் செலுத்தி ஊக்கம் கொடுத்தார். பல தொடர் ஆராய்ச்சிகளுக்கு பிறகு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு மார்ச் மாதம் மோர்ஸ் அலை வடிவை ஆறு கிலோமீட்டர் தூர அளவுக்கு செலுத்தும் வகையில் மின்காந்த அலை பரப்பி டிரான்ஸ்மிட்டர் உருவாக்கினார். மே பதிமூணு ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் நீரின் வழியாக நீங்கள் தயாரா என்ற ஒரு செய்தியை சுமார் பதினாலு கிலோமீட்டர் தூரத்துக்கு செலுத்துகின்ற ஒளிபரப்பியை உருவாக்கினார். இவருடைய இந்த ஆய்வின் மனங்கவர்ந்த பிரில் பொதுமக்களிடையே கம்பியில்லா தந்தி முறை டெலகிராம் வித்தவுட் ஒயர் என்ற தலைப்பில் டிசம்பர் பதினொன்று ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தாறில் டாயின்ஸ்பி கூடத்தில் சொற்று சொற்பொழிவாற்றி விளக்க ஏற்பாடு செய்தார். பிறகு அதன் விளக்கங்களை ராயல் கழகத்திற்கு வழங்கவும் துணை புரிந்தார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் மார்கோனி நிறுவனம் இங்கிலாந்தில் தொடங்கப்பட்டது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் கரையிலிருந்து கப்பலுக்கு பதினெட்டு மைல் தூரம் தொடர்பு அமைத்து காட்டினார். ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் ஆங்கில கால்வாயை தாண்டி இங்கிலாந்துக்கும் பிரான்சுக்கும் எவ்வித காலநிலையிலும் இயங்கும் கம்பியில்லா தொடர்பை இருநூறு மைல் சுற்றளவுக்கு உண்டாக்கினார். இவற்றை கவனித்த இத்தாலி அரசாங்கம் பிறகுதான் மார்கோனி மீது கவனத்தை செலுத்தியது. அதன் விளைவாக இவர் பிறந்த மண்ணில் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழில் ஜூலை மாதம் லாஸ்பீசியா என்ற இடத்தில் தன்னுடைய ஆய்வு பற்றிய பல சோதனைகளை செய்து காண்பித்தார். அங்கு அரசு தனக்கு அளித்த உதவியுடன் டீசர் என்னும் இடத்தில் மார்கோனி வானொலி நிறுவனம் ஒன்றை உருவாக்கினார். அவர் அங்கிருந்து செய்தி சுமார் இருபது கிலோமீட்டருக்கு அப்பால் இருந்த போர் கப்பல்களுக்கு எட்டியது. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி எட்டில் கிழக்கு காட்வின் என்ற கப்பலில் தன்னுடைய நிறுவனத்தின் பெயரில் வானொலி கருவி ஒன்றை அமைத்தார். சில காலத்திற்கு பிறகு அக்கப்பலின் மேல் மற்றொரு மரக்கலம் மோதியது. அதனால் அக்கப்பல் மூழ்கும் நிலை ஏற்பட்டது. உடனே மார்கோனி அதில் அமைத்திருந்த வானொலி சாதனம் மூலம் அதில் இருந்தவர்கள் கடலில் மூழ்கும் அபாய நிலையை குறித்த செய்தியை பரப்பினார். அதனை அறிந்த கல கலங்கரை விளக்க பகுதியில் இருந்த உயிர் மீட்பு படகுகள் அவர்களை காப்பாற்றினார்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தில் வர்த்தக கப்பல், போர்க்கப்பல் பல மார்கோனியின் கம்பியற்ற தகவல் தொடர்பு கருவியை நிறுவி கரை நிலையங்களுடன் தொடர்பு கொண்டன. மார்கோனியின் அரிய சாதனங்கள் அடுத்து இங்கிலாந்து மற்றும் இத்தாலி கடற்படைக்கு அதிகமாக பயன்படுத்தப்பட்டன. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒம்போதில் அமெரிக்க நாட்டு நியூயார்க் நகரில் பெரியதொரு படகு போட்டி நடைபெற்றது. அப்போது அங்கு சென்ற மார்கோனி கப்பலில் தன் கருவிகளை பொருத்தி போட்டியின் முடிவுகளை செய்தியாளர்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க செய்தார். இதன் மூலம் அமெரிக்கா வானொலியின் அவசியத்தை உணர்ந்து வானொலி பரப்புவதை கணித கலை வல்லுநர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. உலகம் உருண்டை வடிவமானது என்பதால் வானொலி பரப்பும் செய்திகள் நேராக நூறு மைல் வரைதான் செல்லும். உலக உருண்டையின் வளைவு காரணமாக அதற்கு மேல் பரவாது என்று கூறி மார்கோனியின் முயற்சிகளுக்கு முட்டுக்கட்டை போட முற்பட்டனர்.
ஆனால் மார்க்கோனி அதற்கெல்லாம் செவி சாய்க்காமல் தன் பணிகளை தொடர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தில் நெடுந்தூர செய்தி அனுப்பும் வானொலி நிலையத்தை உருவாக்கினார். இருநூறு அடி உயர கம்பத்தை நட்டு அதில் வா வான் கம்பியை இணைத்தார். இயற்கை காரணமாக சூறாவளி வீசி கம்பத்தை சாய்த்தது. மார்க்கோனி உயரத்தை சற்று குறைத்து மற்றொரு கம்பத்தை நட்டு அட்லாண்டிக் பரப்பை தன் வானொலியால் இணைத்து காட்டினார். பனிரெண்டு பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இரண்டாயிரத்தி நூறு மைல்களுக்கு அட்லாண்டிக் குறுக்கே கடந்து செய்தியை அனுப்பினார். இச்செய்தியை உலகமெங்கும் அறிவித்தார். இவர் பெருமை உலகமெங்கும் பரவியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் அவை இன்னும் சீர்படுத்தப்பட்டு அட்லாண்டிக் தொலைத்தொடர்பு வழி எல்லோரது பொது புழக்கத்திற்கும் பயன்படுத்தப்பட்டது. மேலும் பல ஆய்வு கருவிகள் செய்த மார்க்கோனி தொடர் அலை உற்பத்தி செய்யும் கருவியை கண்டுபிடித்து அதனை பயன்படுத்தினார். அதன் பயனாக பல்லாயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பாலும் செய்தி அனுப்ப இயலும் என்பதை மெய்ப்பித்தார். மார்கோனியின் வானொலி ஆய்வுகள் அங்கீகரிக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒம்போதில் கம்பியில்லா தந்தி முறையின் ஏற்கனவே பல ஆய்வுகள் செய்திருந்த கார்ஸ் பென்ட்ரில் பிரவுன்ஸ் என்ற செருமனியுடன் இணைந்து மார்கோனிக்கும் நோபல் பரிசு வழங்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில் ஒரு மோட்டார் விபத்தில் இவரது தன் வலது கண்ணை இழந்தார் இழந்தார். எனினும் ஆய்வுகள் தொடர்ந்து நடத்தினார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் உலகப்போர் தோற்றிய தோன்றிய போது இத்தாலி நாட்டின் தரை கடற்படையில் வானொலியை பயன்படுத்தி பணிபுரிந்தார். அமெரிக்காவின் போர்க்குழு உறுப்பினராக தொண்டாற்றினார். முசோலினியை இவர் ஆதரித்து இத்தாலிய பாசிஸ்ட் கட்சியில் சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பதில் போர் ஓலங்கள் குறைந்து அமைதி உருவான போது இவரின் பிறந்த நாட்டிற்காக பல உடன்படிக்கையில் கையெழுத்து போடும் பெருமை இவருக்கு அளிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதில் முசோலினி இவருக்கு மார்க்விஸ் என்ற வழி வழியாக வரக்கூடிய பட்டத்தை அளித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் இத்தாலிய ராயல் அகாடமியின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அமெரிக்காவின் பிரிட்ஸ் என்ற பதக்கம் அளித்து பெருமைப்படுத்தியது. இங்கிலாந்து விக்டோரியா பெருஞ்சிலுவையை வழங்கும் பெருமையை அடைந்தது. வானொலி என்ற சக்தி வாய்ந்த ஆயுதத்தை உலகுக்கு தந்த மார்க்கோனி ஜூலை இருபது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் தனது அறுபத்தி மூணாவது அகவையில் இத்தாலிய ரோம் நகரில் இவ்வுலகை விட்டு பிரிந்தார். வானொலி நிலையங்கள் அனைத்தும் இரண்டு நிமிட வானொலி மௌன அஞ்சலி செலுத்தின. சுமார் எண்பது ஆண்டுகளுக்கு மேலாக உலக மக்களை மகிழ்வித்து வந்திருக்கிறது வானொலி. வெறும் பொழுதுபோக்கு சாதனமாக மட்டுமல்ல, தகவல் களஞ்சியமாகவும் அது செயல்பட்டு வருகிறது. தொலைக்காட்சி, இணையம் என்று பல தொடர்பு சாதனங்கள் வந்தாலும் இன்னும் பலரது வாழ்க்கையில் வானொலிக்கு என்று ஒரு தனி இடம் உண்டு.
வானொலி உங்களின் பலருக்கு உற்ற தோழன். வானொலியை கேட்டுக்கொண்டே உறக்கத்தை தழுவுவோர் பலர். வானொலியை கேட்டுக்கொண்டே கண் விழிப்போரும் பலர். இருபத்தி நான்கு மணி நேரமும் எந்த வினாடியும் அந்த விசையை முடுக்கிவிட்டால் போதும், வான் அலைகளில் தவழ்ந்து வரும் இசை உங்கள் செவிகளில் வந்து மோதும். வானொலியில் ஒரு நல்ல நிகழ்ச்சி கேட்ட பிறகு நன்றி சொல்ல வேண்டும் என்று நினைப்பவர்கள் உண்மையில் மார்கோனிக்கு தான் நன்றி சொல்ல வேண்டும். தொலைநோக்கும் விடாமுயற்சியும் சேர்ந்த கடின உழைப்பும் இருந்தால் எதனையும் சாதிக்கலாம். இந்த பண்புகள் பின்பற்றும் எவருக்கும் நிச்சயம் அந்த வானம் வசப்படும். மேலும் இது போன்ற அரிய தகவலுடன் நாளை சந்திக்கலாம். இந்த தகவல்கள் பிடித்திருந்தால் இந்த சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.